BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை தோராயமா இரவு 9:34 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர. இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா, நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9 அந்த மாதிரி 5ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, செவ்வாய் முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னா, குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நட்பு. அப்ப உங்க ராசி அதிபனுக்கு நட்பு அப்படின்றதால இன் ஜென்ரல் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது தாங்க செய்வான். பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேல இப்ப 8ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்றான் அப்படின் போது சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சர்ஜரிஸ், ஒரு பெரிய லெவல்ல ஒரு பஞ்சாயத்து, வெட்டுக்காயம், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், பெண்களா இருந்தா மாங்கல்யத்துக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதாவது கணவருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், மாங்கல்யத்துக்கு ஏதோ ஒரு தோஷம், பங்கம் அப்படிலாம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. அப்ப கெட்டது எதுவுமே நடக்க போறது இல்லை, மாறா நல்லதுதான் நடக்கும். எப்படி நல்லது நடக்கும்? இது வரைக்கும் எங்க கணவருக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா குருனோட ஒரு பார்வையினால, குரு மங்கள யோகத்தினால அந்த உபாதைகள்ல இருந்து அவர் வெளியே வருவார். இது வரைக்கும் எவ்வளவோ மருத்துவ செலவு என் கணவருக்கு செஞ்சுட்டோம், அவர் பெருசா நல்லாவே இல்லை. ஏதோ ஒரு விதத்துல அந்த மருத்துவ செலவு அப்படின்றது பலிதமாகும், ஓரளவுக்கு அவர் நடமாட ஆரம்பிப்பாரு. சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சர்ஜரிஸ் இதுக்கெல்லாம் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு சர்ஜரி பண்ணலான்னு முடிவு பண்ணோம், உடம்பு குதிரலன்னா சர்ஜரி பண்ணலான்னு முடிவு பண்ணோம், உடம்பு குதிரிச்சு, உடம்புல முன்னேற்றம் இருக்கு, அதனால டாக்டரே சர்ஜரி வேண்டாம்னு சொல்லிட்டாங்க இப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? சோ இதெல்லாம் வந்து பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்துல அசிங்கம், அவமானம், அவப்பேறு அதெல்லாம் ஆல்ரெடி இருக்குன்னா அதுல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது வரும். இதுவும் ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல வந்து பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 2 and 9, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் வந்து அதிபன்.
பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப என்ன பண்ண போறான்? குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி இதெல்லாமே அதிகமாகுங்க. சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். திடீர் தன பிராப்தின்னு இருக்கும். இன் ஜென்ரல் வந்து செவ்வாய் குடும்பஸ்தானத்துல லார்ட் ஆஃப் 2 வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து 8ல இருக்காருன்னா கெடுபலன்கள். அதுக்கும் மேல அவர் 2ஆம் பாவத்துக்கும் கெடுதல் பண்ணுவாரு, 9ஆம் பாவத்துக்கும் அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணுவாரு. ஆனா இப்ப அப்படி நம்ம பெருசா யோசிக்கணும்னு இல்லை. குருனோட பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல மாறா நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமா வருது, திடீர் தன பிராப்தி வர்றது, இதெல்லாம் கொடுப்பாரு. அதுக்கும் மேல ஏதோ ஒரு விதத்துல எனக்கு லக்கு வேலை செய்யுதுப்பா, அதிர்ஷ்ட வேலை செய்யுதுப்பா. முதல்ல ஒரு விஷயத்த நம்ம 10 முறை செய்வோம்ப்பா, 10 முறை 20 முறை போனாலும் அந்த வேலை நடக்கவே நடக்காது. இப்பெல்லாம் 2 முறை போனா அந்த வேலை சட்டுன்னு நடந்துருச்சுப்பா. ரொம்ப நாளா எதிர்பார்த்து இந்த வேலைப்பா, ரொம்ப நாளா ஒரு சொத்தை வியாபாரம் பண்ணலாம் வியாபாரம் பண்ணலான்னு பார்த்தேன், அந்த சொத்து ஒண்ணு வியாபாரம் பண்ண என் கடன் எல்லாம் முழுசும் அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தேன், ஆகவே இல்லப்பா. அந்த மாதிரி ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த ஒரு வேலை சட்டு நடந்துருங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு சனி ஜென்ம சனியா இருந்தா அவரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. மென்டலியும் நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருப்பீங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நல்லா வந்து பாத்தீங்கன்னா தேடி வரா மாதிரி இருக்கும் இந்த குரு மங்கள யோகத்தினால அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த குரு மங்கள யோகம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னா, குடும்பம் சார்ந்த ஒரு மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு மகிழ்ச்சி, பெண்களா இருந்தா மாங்கல்யம் சார்ந்த ஒரு மகிழ்ச்சி, ஆண்களா இருந்தா சமுதாயத்துல ஏற்பட்டிருந்த அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, அவப்பேர் இதுல இருந்து ஒரு விமோச்சனம், இப்படி நிறைய நல்ல விஷயத்த தரப்போது. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.